வணக்கம். நம்மளோட விதிய நாமளே ஜெயிக்கிறதுக்கு ஒரு சித்தர் சொன்ன ரகசியம் ஒன்னு இருக்கு. அது என்னன்னு தான் இப்போ நாம பார்க்க போறோம். சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க வாழ்க்கையில நீங்க பண்ற எல்லா முயற்சிக்கும் ஒரு தடை வந்துகிட்டே இருக்கா? என்ன பண்ணாலும் அதிர்ஷ்டம் நம்ம பக்கம் இல்லையே அப்படின்னு எப்பவாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அப்படி நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா உங்க எல்லா கேள்விகளுக்கும் ஒரு பதில் இருக்கு. அதுவும் சும்மா இல்ல, ஒரு சித்தர் சொன்ன ரகசியம். வாங்க, அந்த ரகசியம் எங்கிருந்து வந்ததுன்னு முதல்ல பார்க்கலாம்.
இந்த விஷயம் எப்போ எங்க சொல்லப்பட்டதுன்னா, நவம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல திருவண்ணாமலையில ஒரு பெரிய சிவபுராண கூட்டு பிரார்த்தனை நடந்திருக்கு. அப்போதான் அகத்திய சித்தரை நேரடியா வந்து இந்த தெய்வீக செய்தியை வெளிப்படுத்தியிருக்கார். எதுக்குன்னா, மனுஷங்களோட ரொம்ப ஆழமான கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வா இத சொல்லியிருக்கார்.
சரி, அப்படி என்ன பெரிய பிரச்சனைக்கு சித்தர் தீர்வு சொல்லியிருக்கார்? வாங்க, அத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அந்த பிரச்சனைக்கு பேர் தான் குரு சாபம்.
குரு சாபமா? அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? சிம்பிளா சொல்லணும்னா இது வியாழன் கிரகம், அதாவது குரு பகவானோட சாபம்னு சொல்லப்படுது. நம்ம வாழ்க்கையே புரட்டி போடுற தடைகள், குழந்தை பாக்கியம் தள்ளி போறது, அதிர்ஷ்டமே இல்லாம இருக்கிறது, இது எல்லாத்துக்கும் இது ஒரு மூல காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க.
ஆனா இங்க ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சித்தர் வந்து பிரச்சனைய மட்டும் சொல்லிட்டு போகல, அதுக்கு ரொம்ப தெளிவான பவர்ஃபுல்லான ஒரு தீர்வையும் சேர்த்தே சொல்லியிருக்கார். அந்த புனிதமான சடங்க எப்படி செய்யணும்னு இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
முதல்ல இந்த சடங்குக்கு என்னென்ன முக்கியம்னு பாத்துடலாம். டைமிங் ரொம்ப முக்கியம். கார்த்திகை மாசத்துல வர்ற வியாழக்கிழமைகள்ல தான் இதை செய்யணும். ஏன்னா அப்போதான் குருவோட சக்தி உச்சகட்டத்துல இருக்குமா. அடுத்தது படையல். மஞ்சள் துணியில கொண்டக்கடலைய கட்டி எடுத்துட்டு போகணும். இது குரு பகவானை சந்தோஷப்படுத்தணும் ஒரு நம்பிக்கை. கடைசியா இடம். ரெண்டு குறிப்பிட்ட கோயில்களுக்கும் அப்புறம் திருவண்ணாமலைக்கும் போகணும். இந்த இடங்கள் எல்லாமே பிரபஞ்சத்தோட சக்தியை ஈர்க்கிற மாதிரி ஒரு புனிதமான பாயிண்ட்ஸ்.
சரி, இப்போ அந்த நாலு ஸ்டெப்ஸ் என்னன்னு தெளிவா சொல்றேன். ஸ்டெப் ஒன், படையலை ரெடி பண்ணணும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிருந்து வாங்கின மஞ்சள் குங்குமத்தை வச்சு ஒரு வெள்ளை துணியா மஞ்சள் கலரா மாத்தி அதுல கொண்டக்கடலையை கட்டிக்கணும். ஸ்டெப் டூ, முதல் விசிட். கார்த்திகை மாச வியாழக்கிழமையில அதிகாலை அஞ்சு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள தென்குடி திட்ட கோவிலுக்கு போகணும். ஸ்டெப் த்ரீ, ரெண்டாவது விசிட். அதே நாள் காலையில அங்கிருந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற ஆலங்குடி கோவிலுக்கு போகணும். ஃபைனல் ஸ்டெப், அதாவது நாலாவது படி, கடைசி கார்த்திகை வியாழக்கிழமை அன்னைக்கு திருவண்ணாமலைக்கு போய் அங்க இருக்கிற இந்திரலிங்கத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து தியானம் பண்ணணும். ஆனா ஒரு நிமிஷம், இந்த சடங்கு ஏன் வேலை செய்யுது? இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்பிரிச்சுவல் சயின்ஸே இருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், கேளுங்க. இது ஒரு காஸ்மிக் பயணத்தோட கதை.
இந்த கதையே எங்க தொடங்குதுன்னா, வியாழன் கிரகத்திலேருந்து வர்ற ஒரு பிரபஞ்ச கதிர்ல தான். அதாவது ஒரு கதிர் வீச்சு.
அந்த கதிர் பல கோடி கிலோமீட்டர் பயணம் செஞ்சு பூமி மேல ரெண்டே ரெண்டு ஸ்பெசிபிக் இடங்கள்ல வந்து படுது. அதுதான் தென்குடி திட்டையும் ஆலங்குடியும்.
பூமியில பட்டோன்னு அந்த கதிர் சும்மா இல்ல, மறுபடியும் பிரபஞ்சத்துக்கே ரிட்டர்ன் போகுது. அப்படி போற வழியில விண்கற்கள், நட்சத்திரங்கள்னு எல்லாத்துக்கூடம் கலந்து அதோட பவர் பல மடங்கு அதிகமாகுது.
கடைசியா அப்படி சூப்பர் சார்ஜான அந்த எனர்ஜி மறுபடியும் பூமிக்கு திரும்பி வருது. வந்து நேரா திருவண்ணாமலையில இருக்கிற இந்திரலிங்கத்துல போய் பதிஞ்சிடுது. அதனால தான் அந்த இடம் ஞானத்துக்கும் தெய்வீக ஆற்றலுக்கும் ஒரு பவர் ஹவுஸா மாறுது. நாம அங்க தியானம் செய்யும் போது அந்த எனர்ஜியை நாமளும் வாங்கிக்க முடியும். இப்ப பாருங்க, இது எவ்வளவு அழகான ஒரு விஷயத்தை நமக்கு விளக்குது. குரு பகவானுக்கு செய்யற பரிகாரம் ஒண்ணுதான், ஆனா இதுக்குள்ள இருக்கிற கான்செப்ட் நம்ம எல்லாருக்குமே பொருந்தும்.
அதாவது ஒவ்வொருத்தரோட நட்சத்திரத்துக்கும் தனித்தனியா சக்தி வாய்ந்த இடங்கள் இருக்குன்னு சித்தர் சொல்றார். அதுக்கு ஒரு உதாரணமா சதய நட்சத்திரத்துக்கு அந்த ஒளிமலைகள் மேல விழுது அப்படின்னு ஒரு வாக்க சொல்லியிருக்காரு.
அப்போ இதை நாம ரெண்டு வழியா புரிஞ்சுக்கலாம். ஒன்னு, குருவோட தாக்கத்துக்காக செய்யற பொதுவான பரிகாரம், இது எல்லாருக்கும் பொதுவானது. இன்னொன்னு, உங்க நட்சத்திரத்துக்கான தனிப்பட்ட பாதை, இது உங்க பர்த் ஸ்டாரோட கனெக்ட் ஆனது. கிட்டத்தட்ட உங்களுக்கான ஒரு பர்சனல் ஸ்பிரிச்சுவல் மேப் மாதிரி.
நமக்கு தெரியும், மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. அஸ்வினி, பரணி, கிருத்திகே, ரோகிணின்னு இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதோட சக்தி குவிஞ்சிருக்கிற ஒரு புனிதமான இடம் இந்த பூமியில இருக்கு. ஒருவேளை உங்க நட்சத்திரம் எதுன்னு நீங்க யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க இல்லையா?
அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய கீ பாயிண்ட் என்னன்னா, உங்க நட்சத்திரத்துக்குரிய அந்த புனித இடங்களை நீங்க கண்டுபிடிச்சு அங்க போய் நல்ல விஷயங்கள் செய்யும்போது உங்களுக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற ஒரு உள் சக்தியை நீங்க எழுப்ப முடியும். உங்க உண்மையான வாழ்க்கை பாதை எதுன்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும்.
ஆக இங்க விஷயம் வெறும் பரிகாரம் பண்றது மட்டும் இல்ல, இந்த பழமையான ஞானம் நம்ம கையில ஒரு பெரிய அதிகாரத்தை கொடுக்குது. அதுதான் இதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
சித்தர் ஒரு விஷயம் சொல்றார், ஆயிரத்துல ஒருத்தருக்கு தான் இந்த வழியில போறதுக்கான தகுதியோ புண்ணியமோ இருக்கும்னு.
ஆனா அடுத்த வரிய கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. நான் இந்த வழியில நடக்கிறேன் அப்படின்னு நீங்க ஒரு முடிவெடுத்தா போதும், அந்த ஆயிரத்துல ஒருத்தரா நீங்களே மாறிடலான்னு சித்தரே சொல்றாரு. பாத்தீங்களா, தகுதிங்கிறது நாம எடுக்கிற முடிவுதான், அது ஏற்கனவே எழுதப்பட்டதல்ல.
கடைசியா இந்த ஒரு பவர்ஃபுல்லான வாக்கோட இதை முடிக்கலாம். உங்க பாதைய மாத்ததுக்கும் அதை சரி செய்யறதுக்கான வழிகள் உங்க கையில தான் இருக்கு.
இப்போ கேள்வி இதுதான், உங்க நட்சத்திரத்துல ஒளிஞ்சிருக்கிற அந்த சக்தியை கண்டுபிடிச்சு உங்க விதிய உங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வர நீங்க தயாரா?